ராஜகோபால் சரஸ்வதி குடும்பத்தார் சுடலைமாடச் சாமியை தங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வந்தனர். அந்த கோவில் தலைமுறைகள் கடந்து குடும்பத்தின் ஆன்மீக மையமாக இருந்தது. ஒவ்வொரு திருவிழாவும் புனித நாளும் அந்த ஆலயத்தில் பூஜையும் நடைபெற்றது. சிவசுடலைமாட சாமியின் அருளால் குடும்பம் அமைதியாகவும் வளமாகவும் இருந்தது. ஒரு சில காரணங்களால் அந்த குடும்பம் பழைய குலதெய்வ ஆலயத்திலிருந்து விலக வேண்டிய நிலை ஏற்பட்டது. அது யாரிடமும் எதிர்ப்பு அல்ல, ஆனால் காலத்தின் சுழற்சினால் ஏற்பட்ட மாற்றம். அந்த நாளிலிருந்து குடும்பம் மனதாலே மட்டுமே சாமியை வழிபட்டார்கள். ஆலயத்துக்குச் செல்ல முடியாத நிலை இருந்தாலும் அவரது திருநாமம் தினமும் மனதிலிருந்து ஒலித்துக் கொண்டே இருந்தது. அவ்வாறு 5 வருடங்கள் சென்றன. அத்தகைய நேரத்திலும் சாமியின் மீது இருந்த நம்பிக்கையும் பக்தியும் குறையவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் குடும்பத்தினர் வீட்டிலேயே தீபம் ஏற்றி, சுடலைமாட சாமி எங்கள் குலத்தை காப்பாற்றட்டும் என்று வழிபட்டனர். சாமியின் அன்பால் அழைத்தால் எந்த இடத்திலும் இருப்பார். அவர் பக்தரின் நம்பிக்கையிலேயே தங்கியிருந்தார். ஒரு நாள் இரவு குடும்பத்தின் மூத்தவருக்கு ஒரு அருட்கனவு நிகழ்ந்தது. அந்த கனவில் சிவசுடலைமாட சாமி தாமே தோன்றினார். அவர் அருள்வாக்காக கூறினார், என் ஆலயம் அமைவது ஒரு நீர் ஓடையின் பக்கத்தில்தான். அங்கே நான் என் அருளால் நிலையம் பெற்றுக் கொள்ளப் போகிறேன். அந்த அருள்வாக்கு விழித்த பிறகும் மனதில் தெளிவாக இருந்தது. அது ஒரு கனவு அல்ல, சாமியின் நேரடி உத்தரவு என அனைவரும் உணர்ந்தனர். அந்த அருள்வாக்கை அடிப்படையாகக் கொண்டு குடும்பத்தினர் புதிய இடம் தேடினர். ஒரு நீரோடையின் பக்கத்தில் அமைந்த புண்ணியமான நிலம் தெரிவு செய்யப்பட்டது. அங்கு பழைய ஆலயத்திலிருந்து பிடிமண் எடுத்துக்கொண்டு புதிய ஆலயம் கட்டும் புனித முயற்சி தொடங்கி பணிகள் முடிவுற்று சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. அந்த பிடிமண்தான் பழைய அருளின் தாயாகவும் முன்னோர்களின் ஆசீர்வாதமாகவும் புதிய ஆலயத்தில் நிலை பெற்றது. அந்த நாளில் மழை சிறிது பொழிந்தது. அது சாமியின் சந்நிதானம் உறுதியானதற்கான அறிகுறி என்று அனைவரும் உணர்ந்தனர். அவ்வாறு உருவான புதிய ஆலயம் இன்று குஞ்சன் விளை என்னும் ஊரில் சுடலைவனம் என்னும் வளாகத்தில் சுடலைவனத்தான் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கிறார். அவர் இன்றும் ராஜகோபால் சரஸ்வதி குடும்பத்தாரின் குலதெய்வமாக வழிபடப்படுகிறார். ஒவ்வொரு ஆண்டும் குடும்பம் ஒன்று சேர்ந்து திருவிழாவும் மகுட கச்சேரியும் நடத்துகிறார்கள். அவரது அருளால் குடும்பம் அமைதியும் வளமும் பெறுகிறார்கள். காலம் மாறினாலும் சாமியின் அருள் மாறாது. இடம் மாறினாலும் அவரது சக்தி பின்தொடரும். நம்பிக்கையின் பிடிமண்தான் ஆலயத்தின் அடித்தளம்.